Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யாருடைய விதி எப்படி முடிகிறது என்று ஒரு ஒரு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தெரியும். ஒருவரின் முடிவு வந்துவிட்ட இந்த நிமிடத்தில் கூறியிருந்தால் அந்த நிமிடத்தை தவிர வேறு என்னிடம் கூற இவரா எவராலும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட முடிவு ஒருவருக்கு இப்பொழுது தேவை. உன்னிடத்தில் சொல்லத்தான் வந்தேன். போனால் போகட்டும் என்று காப்பாற்றி விடலாம் என்று போராடினேன். ஆனால் விதி அவரின் கரையை கதையை முடித்து உன்னிடத்தில் கூறத்தான் வந்து, நீ யாருக்கேனும் ஏதாவது தப்பி தவறி தப் தவறை நினைத்தால் நீ உடனடியாக அதன் தலைமையில் அடைந்து விடுவாய். அதற்கான பலனை நீ அடைந்து விடுவாய். நான் யாருக்குமே நினைத்ததில்லை சாயப்பா. நீங்கள் கோபத்தில் ஏதேனும் எனக்கு தண்டனை கிடைத்துவிடும் என்று இருந்தால் அதை மன்னித்து விடுங்கள். அப்படி இருக்கும் இந்த சமயத்தில் ஒருவரின் வாழ்க்கையை கெடுப்பவர்களுக்கு மட்டும் ஏன் தண்டனை கிடைத்ததே இல்லை? அவர்கள் மட்டும் ஏன் சந்தோஷத்தோடும் குதூகலத்தோடும் கொண்டாட்டத்தோடும் வாழ்ந்து வருகிறார்கள் என்று எத்தனையோ முறை என்னிடம் நீ கேள்வியை வைத்தாய். பார்ப்பதற்கு எல்லாம் அழகானதாகத்தான் தெரியும். உள்ளே போய் பார்த்தால்தான் அதன் அருமை உனக்கு புரிய வரும். அவரின் வாழ்க்கை நரக வேதனையை அனுபவித்து வந்தார். வெளியில் யாருக்கும் தெரியாமல் இருந்தாலும் அவருக்குள் அந்த நரகத்தை அனுபவித்தது அனுபவித்து வந்தார். அவர் யார் சாயப்பா? எனக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? யார் இப்போது இந்த நிலைமைக்கு ஆளானார்கள் என்று குழப்பத்தோடு தான் இருக்கும். பொறுமையாக கேட்டால் நான் யாரை சொல்கிறேன் என்பது உனக்கு புரிய வரும். யாராக இருந்தாலும் மனதை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை அந்த மனதை சுத்தம் இல்லாமல் மனதில் வஞ்சகங்களும் கோபங்களும் என்று வைத்து ஒருவர் குடும்பத்தை ஒருவர் கிடைத்து கண்ணீருக்கு ஒருவர் ஆளாகினால் எல்லாம் அவர்களுக்கு நீ இருக்கும் மனம் போல் வாழ்க்கை என்பது யாரும். அதனால்தான் சீர்வழிகளுக்கு உள்ளாக்கி வரக்கூடாது என்று தான் எப்போதும் என் அறிவுரைகளை உனக்கு நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன், உலாவிக் கொண்டு இருப்பேன். என் குழந்தையே, எத்தனை எத்தனை தடங்கல்கள் கொடுத்தாலும் அத்தனையும் நீக்கி உனதாக்க உனக்கு வெற்றியாகி நான் மாற்றித் தருகிறேன். சுத்தமாக உன் மனதை வைத்துக்கொள். யாருக்கும் எந்த துரோகம் என்று நினைத்துவிட்டால் உடனடியாக தண்டனை கிடைக்கத்தான் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கை கிடைத்தது, உன் அழுகை இன்று வரை நீ நீடி நீடித்திருக்கிறது. அதை எப்பொழுதும் நீடிக்க விடமாட்டேன். போராடு, எல்லாவற்றிலும் போராடு. நீ யோசித்தாய், அவள் வாழ்க்கையில் அவளையும் அறியாமல் நல்லதை செய்திருக்கிறார்கள், அதற்காகத்தான் அவளை காப்பாற்றி விடலாம் என்று சற்று போராடினேன். ஆனால் அவளின் விதி அவனுக்கு இந்த முடிவை கொடுக்க முடிவெடுத்து விட்டது.
எதுவும் செய்ய முடியவில்லை. இன்னும் சற்று நேரத்தில் உன் அலைபேசியில் இந்த செய்தி வரும். கேட்டு அங்கு சென்று உன் கடமையை செய்து வா. அதுதான் உனக்கு நல்லது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.